அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு வார்த்தையை வச்சு வசனம் அமைக்கிறதுக்கு பார்க்க போகிறோம். இல்லியா, இல்லியா அப்படின்றா இருக்கிறது, உள்ளதுன்ற அர்த்தம். இந்த இல்லியா என்ற வார்த்தையோடு சேர்த்து நீங்கள் வேறு ஒரு வார்த்தைகளை போட்டும் வசனத்தை நிறைவு செய்யலாம்.
Il y a un chat. Il y a un chat.
ஒரு பூனை இருக்கிறது அல்லது ஒரு பூனை உள்ளது.
Il y a du soleil aujourd'hui. Il y a du soleil aujourd'hui.
இன்று வெயிலாக இருக்கிறது.
Il y a trois livres ici. Il y a trois livres ici.
இங்கு மூன்று புத்தகங்கள் இருக்கின்றன அல்லது உள்ளன. இதே நீங்கள் எதிர்மறையாக பதில் சொல்ல போகிறீங்கன்னா il n'y a pas de ஓட சேர்த்து ஏதாவது ஒரு வா வார்த்தைகள் போட்டு கதைக்கலாம்.
Il n'y a pas de gâteau pour ce soir. Il n'y a pas de gâteau pour ce soir.
இன்றிரவு கேக் இல்லை. Il n'y a pas de bruit ici. Il n'y a pas de bruit ici. இங்கே சத்தம் இல்லை. இப்போ உங்களோட turn. Il y a un devoir aujourd'hui? Y a-t-il un devoir aujourd'hui? இன்றைக்கு வீட்டு பாடம் இருக்கிறதா? இதுக்கு இல்லையா இல்லாட்டி il n'y a pas என்று தொடங்குகிற வாக்கியம் ஒன்று கொமெண்ட்ஸில் எழுதுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.